Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ண நம்ம பிரான் ஸ்ட்ரோமன்ல இருந்து. ஸோ அதாவது நம்ம எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம பிராக் லெஸ்னர் விசஸ் பிரான் ஸ்ட்ரோமனுக்கான WWE ரைவல்ரியை பற்றி. ஸோ குறிப்பாக அதில் ஒரு விஷயம் யாருமே மறந்துருக்க மாட்டோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு மேட்ச்சில் வந்து நம்ம பிராக் லெஸ்னரும் ஸோ பிரான் ஸ்ட்ரோமனும் ரியலாகவே வந்து ஒரு சில செகண்ட்ஸுக்கு வந்து ஃபைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதாவது குறிப்பாக வந்து நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் வந்து ஸ்கிரிப்டை மீறி தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சை வந்து நம்ம பிராக் லெஸ்னருக்கு கொடுத்துருவாரு. அதாவது ஒரு கால் முட்டி எடுத்து நம்ம பிராக்கோட மூஞ்சிலே பார்த்தீங்கன்னா எட்டி உதச்சிருவாரு. ஸோ உடனே வந்து நம்ம பிராக்குக்கு வந்து கடும் கோபமாயிரும். ஸோ அவரு உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 UFC பஞ்சை வந்து ஸோ நம்ம பிரான் ஸ்ட்ரோமனுக்கு கொடுத்துருப்பாரு. ஸோ இதை பற்றி இப்போ நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் வந்து அந்த ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அவருக்கே லிட்டரலாக தெரியல ஸோ என்ன நடந்துச்சுன்னு ஒரு சில செகண்ட்ஸுக்கு. ஸோ குறிப்பாக ஸோ அவர் அந்த ஒரு இது கொடுத்தாருல, அவர் கிக்கு கொடுத்தாரு. ஸோ அதே அவர் எதுக்காக கொடுத்தாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரில. ஸோ அவரே வந்து அதை எதுக்கு கொடுத்தா அப்படிங்கிறது இது வரைக்கும் அவருக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பிராக் லெஸ்னர் அந்த கோவத்துல இருந்து அவர் அட்டாக் பண்ணது. ஸோ அந்த அட்டாக் பண்ணதுல வந்து உண்மையிலே வந்து பிரான் ஸ்ட்ரோமனே சொல்லிட்டாரு. ஸோ அவர் கறங்கிட்டாரு. ஸோ குறிப்பாக அந்த பஞ்சஸ்லாம் வேற சக ரெஸ்லர்ஸுக்கு பட்டிருந்தோன்னா உண்மையிலே வந்து கொஞ்சம் சிவியராகவே பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லை, பிராக் லெஸ்னர் குத்துனதுக்கு அப்புறமா கூட ஒரு 30 செகண்ட்ஸுக்கு வந்து ஸோ நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் வந்து கடும் கோபத்துக்கு ஆயிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே கடும் கோபத்தில் இருந்திருக்கிறாங்க. ஸோ இருந்து ரொம்பவும் வந்து அந்த ஸ்கிரிப்டை மீறி ஸோ ரொம்பவும் ஒரு கோபத்தில் இருந்த மாரி ஸோ கொஞ்சம் விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த மேட்சஸை பார்த்தா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு அப்புறமா ஒரு கண்டிஷனுக்கு மேலே ரெண்டு பேரும் வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, சரி சரி எல்லாம் நடந்தது நடக்கட்டு, ஸோ இப்போ வந்து நம்ம மறுபடியும் வந்து அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மேட்சை கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் இப்போ அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு. ஸோ அஃபிஷியலாக ஸோ அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்கிரிப்டை மீறி பண்ண விஷயங்கள், ஸோ அடுத்த ஒரு 30 செகண்ட்ஸுக்கு அவங்க அந்த ஸ்கிரிப்டில் இல்லாமல் இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாருல. ஸோ அதாவது ஸோ ஒரு 30 செகண்டுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ஸ்கிரிப்டில் இல்லைன்னு அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேபி அதே கோவத்தோட அங்கே ஒரு பெரிய சண்டை போட்டிருந்தாங்கன்னா அன்னைக்கு நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கான மேட்சை வந்து இப்போ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பெருசாக ப்ரிடிக்ஷன் அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தோணல. WWE வந்து மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் கோடியை வின் பண்ண வைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட ஒரு வாய்ப்பு, எனக்குன்னு ஒரு கருத்து இருக்குது. ஸோ நான் வந்து ட்ரிபிள் ஹெச் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து அந்த டைட்டிலை தூக்கி ட்ரூ மேக்கின்டயர்ட்ட கொடுத்துருவேன். ஏன்னா இப்போ அதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ ட்ரூ மேக்கின்டயர் வந்து தரமான ஒரு ஹீலு. ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ அவருக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பயங்கரமான கிரேஸ் இருக்குது. ஸோ அதேமாதிரி கோடியோட ஹீல் டர்ன் வந்து ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்ம வீடியோ பேசியிருந்தோம். ஒரு தரமான ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ கோடியோட ஒரு ஹீல் டர்னுக்கான ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குது. அவர் ஹீல் டர்ன் பண்ணால் தரமாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஒரு செக்மெண்ட்ல வந்து காமிச்சிருந்தாப்புல. ஸோ இப்படி அவரோட டைட்டில் வந்து ட்ரூ மேக்கின்டயர்கிட்ட தோத்தாருன்னா கோடியோட ஹீல் டர்ன் வந்து தரமாக நடக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ அதுக்கு அவர் டைட்டில் தோக்கணும். தோப்பாரா அப்படிங்கன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரில. பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என் ப்ரிடிக்ஷன், அதாவது எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, ஸோ நான் வந்து ட்ரூ மெக்கின்டயரை வந்து டைட்டிலை வந்து ஜெயிக்கணும். ஸோ அவர் ஜெயிச்சு தரமாக வந்து அந்த டைட்டில் ரன்னாக கொடுக்கணும். கோடி வந்து அதே சமயம் வந்து அவர் ஹீல் டவுன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. மேபி நம்ம ட்ரூ மேக்கின்டயர் ஜெயிச்சா மேபி வந்து கோடி வந்து ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. பட் WWE கையில் தான் இருக்குது, என்ன நடக்குன்னு தெரில. ஸோ அடுத்ததாக நம்ம கர்ட் ஆங்கிள் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து ஸோ அவரு வந்து சொல்லியிருக்காரு, ஸோ நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சோட தற்போதைய மேனேஜிங், அதாவது அவர் கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ WWE manage பண்ணுற விதம், ஸோ எல்லாமே வந்து கர்ட் ஆங்கிளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதை நினச்சி அவர் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. பட்டு நம்ம ஃபேன்ஸுகளுக்கு தான் நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட அந்த டிசிஷன்ஸ் எதுவுமே பிடிக்கல. பட் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்லபடியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அடுத்ததாக 2026க்கான மணி த பேங்க் வந்து WWE new ஆர்லான்ஸில் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இது வந்து இப்போ அஃபீஷியல் ஆயிருக்கு. ஸோ செப்டம்பர் 6ஆம் தேதி 2026இல் வந்து இந்த மணி இன் the bank நடக்க போகுது ஒரு புது தீமில். ஸோ அடுத்ததாக நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம ஜான்சன் ஆகிக்கும் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸுக்குமான ஒன் ஃபைனல் டைம் மேட்ச் நடந்துல, ஸோ அந்த மேட்சை பற்றி பேசியிருக்காப்புல. ஸோ குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இந்த மேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் சரி, ஸோ WWE பொறுத்த வரைக்கும் சரி. ஸோ இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றுலேயே வந்து இந்த மேட்ச் வந்து ஒரு பெரிய மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் ஜான்சனா அண்ட் ஏஜே ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யூஸ்வல் மேட்சாக தான் கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதை வச்சுன்னா, ஸோ அவங்க வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய மேட்ச். ஸோ குறிப்பாக இவங்களுக்கான ஒன் லாஸ்ட் மேட்ச். ஸோ அப்படின்னு பார்த்து ஸோ இதுக்கு வந்து பர்டிகுலராக மெனக்கெட்டு வந்து இந்த மேட்ச் வந்து பண்ணையா. ஸோ குறிப்பாக வந்து அவங்கள அதாவது ஒரு பெரிய மேட்ச் அப்படின்னா ஸோ இது இவங்களோட கடைசி மேட்ச், ஒரு ரிட்டைர்மெண்ட் மேட்ச் அப்படிங்கிறப்போ ஸோ இதில் வந்து ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க நினச்சா பண்ணியிருப்பாங்க. சில மூவ்ஸு நிறைய விஷயங்களை வந்து அவங்க இந்த மேட்ச்சில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அவங்க மெனக்கெட்டுருப்பாங்க. But AJ styles and John Cena so இந்த மேட்ச்சில் வந்து அப்படி ஒன்றும் மெனக்கடலையா.
ஸோ அவங்க இவங்களுக்குள்ள ஒரு அனதர் ஒரு மேட்ச் நடந்தால் எப்படி இருக்கும், ஸோ WWEல அடுத்தடுத்த மேட்ச் நடந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இது ஒரு யூஸ்வல் மேட்சாக தான் நாங்கள் வந்து பண்ணோம். ஸோ இதில் நாங்கள் பர்டிகுலராக வந்து ஸோ இது ஒரு லாஸ்ட் மேட்ச்சு, ஸோ இதில் வந்து பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ நாங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. பட் அது வந்து இப்போ அதாவது அந்த மேட்ச் தான், அவங்க வந்து ஒரு நார்மல் மேட்சை கன்சிடர் பண்ணி விளையாடின மேட்ச் தான். ஸோ இப்போ வந்து WWEலையும் சரி, ஸோ இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றுலையும் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத ஸோ AJ Styles சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த அப்டேட் யாரை பற்றினா நம்ம WWE அனௌன்சரான லில்லியன் கார்சியாவை பற்றி தான். ஸோ இப்போ WWEல லில்லியன் கார்சியா வந்து ஒரு பார்ட் டைமராக வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ எப்பாவது ஒர்க்கா ஏதாவது மண்டே நைட்டா இல்லை ஏதாவது ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ல வந்து அவங்க வந்து ரிங் அனௌன்சராக ஒர்க் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு, நம்ம லில்லியன் கார்சியா வந்து ஒரு 2 இயர்க்கான கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்களாம். அது வந்து பார்ட் டைமராகவா இல்லை ஃபுல் டைமரான்னு தெரியல. ஆனால் 2 வருஷத்துக்கு வந்து WWEல வந்து இப்போ ஒரு புது கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதேமாதிரி கர்ட் ஆங்கிள் வந்து அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அவருக்கு WWEல ஒர்க் பண்ணதை விட TNAல ஒர்க் பண்ணது தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கரியர் அங்கே தான் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏன்னா அங்கே நல்லா ஒரு மேட்சஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில ரீசன்ஸை சொல்லி, ஸோ WWEல நான் ஒர்க் பண்ணதோட TNA தான் வந்து எனக்கு பெட்டராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கர்ட் ஆங்கிள் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது நம்ம நட்டாலியா வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக பேசப்படுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து நம்ம கோடி ரோட்ஸை பார்க்குறாங்க. அதாவது எப்படி நம்ம WWEலேருந்து கோடி ரோட்ஸ் வேஸ்ட்டு, ஸோ அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, அவரை வச்சு WWEக்கு ஒரு பிஸ்னஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் WWE விட்டு போனாரோ, ஸோ அங்கே வேற ஒரு இடத்துல போய் அவர் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு மீண்டும் எங்கே அவர் வந்து தோத்தாரோ ஸோ அதே இடத்துல ஸோ இப்போ கோடி இல்லைன்னா ஸோ பிஸ்னஸ் இல்லை, ஸோ இப்போ அவர் இல்லைன்னா ஸோ WWE இல்லை, எந்த அளவுக்கு இப்போ அவர் வளர்ந்துருக்கிறாரோ ஸோ அதே மாதிரி நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். ஸோ நானும் WWE விட்டு போய் ஸோ நானும் வந்து வெளியிடங்களில் போய் நானும் ப்ரூவ் பண்ணேன், எப்படி கோடி ரோட்ஸ் மாதிரி ஸோ அடிபட்டு நான் இப்போ வெளியே போகிறேனோ ஸோ அங்கே போய் நான் வேறு லெவலில் ப்ரூவ் பண்ணுவேன். ஸோ நான் யார் அப்படிங்கிறத நான் காமிப்பேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஸோ நான் திரும்பவும் WWEக்கு வருவேன். ஸோ அப்போ நான் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார்ஸாக இருப்பேன். ஸோ கோடி ரோட்ஸ் மாதிரி நானும் ஒரு பிக்கஸ்ட் ஸ்டாராக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு கிளியராக தெரில, இப்போ அவங்கள நட்டாலே வந்து WWE இருக்காங்களானே தெரில. ஏன்னா அவங்கள WWE அந்த லெவலுக்கு தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால கூட அவங்க இப்படி சொல்லியிருக்கலாம். ஸோ எப்படி கோடி ரோட்ஸ் ஒரு காலத்தில் WWEல விரட்டி அடிக்கப்பட்டாரோ, ஸோ அதுக்கப்புறம் WWE வளர்ந்து நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் நாங்கள் அப்படிங்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வளர்ந்தார்ல, ஸோ அதே மாதிரி நானும் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நட்டாலியா சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அடுத்ததாக வின்னிங் ப்ரோ ரெஸ்லிங்னு ஒரு ரெஸ்லிங் இருக்குது. ஸோ அதோட ஒரு கோ ஓனராக வந்து டெவின் பிரே அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஓப்பனாகவே ஒரு மேட்டரை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு முன்னால் ஸோ நம்ம வீடியோவில் எல்லாரும் சாசா பேங்க்ஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ சாசா பேங்க்ஸ் அங்கங்கே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மூவ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஏடபிள்யூ எல்லாம் பற்றி பேசுகிறது இல்லை. ஸோ இருந்தாலும் சாசா பேங்க்ஸோட பெரிய அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம பேசுகிறோம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் புரிஞ்சிருக்கும், சாசா பேங்க்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 பெல்ட்டு பக்கம் அவங்க பக்கத்துலேயே வச்சிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏடபிள்யூட லாங்கஸ்ட் ரைனிங் TNT சாம்பியனா ஸோ ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விதங்களில், அதாவது வேர்ல்டு வைடில் ப்ரோ ரெஸ்லிங் வர்ற வரலாற்றில் ரொம்ப ஒரு பெரிய லெஜன்ஸாக வந்து நம்ம சாசா பேங்க்ஸ் வந்து ஆகிட்டாங்க. ஸோ அதை வந்து இப்போ அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இவங்க வந்து ஸோ அந்த இது இந்த ஒரு கம்பெனி இருக்குல்ல, ஸோ வின்னிங் ப்ரோ ரெஸ்லிங் அப்படின்னுட்டு, ஸோ அங்கே வந்து ஒரு அப்பியரன்ஸுக்காக நம்ம சாசா பேங்க்ஸை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க ஏதோ ஒரு எபிசோடுக்கு. ஸோ அது வெறும் ஏதோ ஒரு அப்பியரன்ஸுக்கு தான். ஸோ அது எதுக்காக அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவரு வந்து சொல்லியிருக்காருன்னா, ஸோ அஃப்கோர்ஸ் நான் சொன்ன ஒரு விஷயம் தான். அதாவது இப்போ நம்ம அதாவது சாசா பேங்க்ஸு வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸோ டிக்கெட்ஸ் அவ்வளோ விற்று தீர்ந்துருக்கு. ஸோ டிக்கெட்ஸ் அவ்வளோ விற்று தீரதுக்காக தான் வந்து சாசா பேங்க்ஸை ஸோ அவங்களோட அந்த ஒரு ஷோவில் வந்து அப்பியராக வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ டிக்கெட் சேலிங்காக மட்டுமே வந்து இவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்கன்னா, ஸோ ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றில் வந்து நம்ம சாசா பேங்க்ஸ் இப்போ எந்த லெவலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்ததான் நம்மளுக்கு இன்னைக்கு லைரா வல்கிரியாக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. ஸோ அதுக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காரு நம்மளுடைய சிஎம் பங்க். ஸோ அதாவது லைரா வல்கிரியோட ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டோட இதை வந்து அப்படியே அவர் வரைஞ்சி வந்து ஸோ அவங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ரியாக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ சிஎம் பங்க் இது புதுசாக ஒன்றும் பண்ணல. ஸோ இதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லருக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம சின்ஸ்கேக் நாகமுரா வந்து ஒரு இன்டர்ல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஜான்சனா ஏஜே ஸ்டைல்ஸ் எல்லாம் அவங்களோட அதாவது அவங்களோட வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து இப்போ அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்போ ரிட்டையர்ட் ஆவீங்க, ஸோ உங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்ம இவரு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிற நிலையில இல்லை. ஏன்னா எனக்கு வந்து பெருசாக இன்ஜுரிஸும் கிடையாது. ஸோ இப்போ எனக்கு பர்சனலாக எந்த ஒரு பெரிய ஒர்க்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ எனக்கு இப்போ முழுக்க முழுக்க நான் வந்து ஃபோக்கஸாக டபிள்யூடபிள்யூல தான் இருக்க போகிறேன். ஸோ அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு வந்து நான் டபிள்யூடபிள்யூல வந்து கண்டிப்பாக தாராளமாகவே இருப்பேன். ஸோ இப்போ எனக்கு 45 வயசு, 55 வயசு வரைக்கும் இப்போதைக்கு நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், நான் வந்து ரெஸ்லிங் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ என்னோட இப்போ இருக்கிற ஒரு கோல் மட்டும் என்னென்னா, ஸோ நான் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகணும். ஸோ அதை நோக்கி தான் என் பயணம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எம்ம நாக்கமுரா வந்து ஸோ ரிட்டைர்மெண்ட்டுக்கெல்லாம் இப்போதைக்கு போகிறது மாதிரி இல்லை. ஸோ ஏன்னா இப்போ அவருக்கு எந்த ஒரு இன்ஜுரியும் இல்லை. இப்போ அவருக்கு அந்த ரெஸ்ட் எடுக்கிற அந்த ஒரு மூடே இல்லை. ஸோ இப்போ அவர் கண்டிப்பாக, அதாவது இப்போ அவர் 45 வயசா, இன்னொரு தாராளமாக 10 வருஷம் வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு என் உடம்புல தெம்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ அவரோட ஒரு ஃபோக்கஸாக வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஸோ அவர் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கணும். ஸோ அதை நோக்கி தான் என் பயணம் வந்து தொடர போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ அடுத்ததாக இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சோகமான செய்தி தான். பட் நமக்கு இல்லை, அமெரிக்கன் ஃபேன்ஸ்களுக்கும். ஸோ WWE நேராக போய் பார்க்குற, அதாவது லைவாக வந்து நேரில் போய் ஸோ WWE ticket எடுத்து பார்க்குற ஃபேன்ஸுகளுக்கு வந்து இது ஒரு சோகமான செய்தி. ஸோ மேபி நீங்கள் யாராவது டிக்கெட் எடுத்து பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கும் வந்து ஒரு சோகமான செய்தி தான். ஸோ அதாவது இப்போ டிகேஓ குரூப் வந்து என்ன பிளான் பண்ணிருக்காங்களான்னா, ஸோ WWE இப்போ ஒரு டிக்கெட் ப்ரைஸ் இருக்கல்ல, ஸோ அதை அப்படியே டபுள் ப்ரைஸாக இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்களாம். ஸோ அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏன்னா அங்கே டிக்கெட் விலை வந்து ரொம்ப ஜாஸ்தி. நான் ஒரு உதாரணத்துக்கு இப்போ 1000 ரூபா டிக்கெட் விலை இப்போ இருக்குது அப்படின்னா, ஸோ அதை வந்து இப்போ டிகோ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 1000 ரூபா டிக்கெட்டை 2000க்கு வந்து, அதாவது 1000 ரூபாய்க்கு உள்ள டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணுறதுக்கான பிளான் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்படுது. பட் இப்போ வரைக்கும் வந்து அந்த இன்க்ரீஸ் பண்ணலையா. இப்போ வரைக்கும் வந்து எப்போ மாதிரி வின்ஸோட ஏரால இந்த மாதிரி டிக்கெட் சேல் பண்ணிருந்தாங்களோ, ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தான் இப்போ வரைக்கும் வித்துட்டு இருக்கிறாங்க. பட் டீகோய்க்கு வந்து அது இன்னும், அதாவது ஸோ அது வந்து அவ்வளோ வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து அவங்க வந்து ஸோ டிக்கெட் விலையெல்லாம் வந்து டபுள் மடங்கு மத்தியம்னா மாற்ற போகிறாங்களாம். ஸோ இது என்ன சொல்லன்னு தெரில. ஏற்கனவே WWE மேலே இப்போதைக்கு ஏகப்பட்ட வாக்குவாதங்கள் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் ஏன்னா ஸ்டோரி லைன்ஸும் பிடிக்கல, ஸோ கிரியேட்டிவ் கண்ட்ரோல் எதுவுமே பிடிக்கல. இப்போ WWE சும்மா கூட பார்க்க போட்டால் கூட ஸோ ஒழுங்காக பார்க்க முடிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இதெல்லாம் லைவாக டிக்கெட் கொடுத்து பார்க்க வர ஃபேன்ஸுகளுக்கு ஸோ அவங்களும் எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு தெரில. ஸோ இதில் டபுள் மடங்கு டிக்கெட் விலை வேறு ஏற்ற போகிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலாம்னா பண்ணிக்கிடுங்க, கமெண்ட் பண்ணலாம்னா பண்ணிக்கிடுங்க. ஸோ அதேமாரி சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அல்லோ பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்க்கலாம். ஸோ அதாவது நம்ம ஜான்சனோட கடைசி மேட்ச் வந்து இப்போ யார் பக்கம் இருக்கும், ஸோ யார் கூட வந்து ஜான்சன் அவரோட கடைசி மேட்சை விளையாடுவார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த மேட்ச் வேறு அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஜான்சனோட கடைசி மேட்ச் டிசம்பர் 13ஆம் தேதி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஜான்சனாயும் எட்ஜுக்கும் வந்து ஒரு மேட்ச் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலுடன் காத்துட்டு இருக்கிறாங்க. பட் எட்ஜ் வந்து இப்போ ஏடபிள்யூல இருப்பார். ஸோ அப்போ ஏடபிள்யூல இருந்து இப்போ எட்ஜ் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏடபிள்யூல இந்த நம்ம எட்ஜுக்கான கான்ட்ராக்ட் வந்து ஒரு 2 வருஷம் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்த்தா அவர் கான்ட்ராக்ட் படி அவர் இங்கே வர முடியாது. ஸோ பட் வந்து ஒரு விதத்தில் வரலாம். ஸோ எப்படின்னா, ஸோ டபிள்யூடபிள்யூ ஏடபிள்யூ வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்து ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்கன்னா ஸோ வரலாம். அதுக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து டபிள்யூடபிள்யூ பண்ணணும். ஸோ இப்போ அண்டர்டே டபிள்யூடபிள்யூ போயிட்டாரு. ஸோ அப்போ அண்டர்டே வந்து இப்போ ஏடபிள்யூ போகிறதுக்கு அவர் வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டபிள்யூடபிள்யூ வந்து ஒரு நான் கம்ப்ளீட் கிளாஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இதை பற்றி நான் லாஸ்ட் அப்டேட் வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ இதோட அப்படி இது என்ன பண்ணும் அப்படிங்கிறத. ஸோ அதை நான் கம்ப்ளீட் கிளாஸ்னால் இப்போ ரெஸ்லர் வந்து கான்ட்ராக்ட் முடியறதுக்கு முன்னாடி WWEல வெளியே அனுப்பப்பட்டாங்கன்னா, ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து மற்ற கம்பெனிகளுக்கு வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தா இப்போ அண்டர்டேயோட அந்த நான் கம்ப்ளீட் கிளாஸ் வந்து இவங்க கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அப்போ நான் அண்டர்டே வந்து ஏடபிள்யூக்கு சகஜமாக போயிடுது. ஸோ இந்த ஒரு உதவி பண்ணாங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்கன்னா, ஸோ கண்டிப்பாக ஏடபிள்யூ வந்து நம்ம எட்ஜ் வந்து அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் இதெல்லாம் நடக்குமானா கண்டிப்பாக இப்போதைக்கு நடக்காது. ஸோ அதனால எட்ஜ் விசஸ் ஜான்சன் ஆகியோட மேட்ச் வந்து WWEல வந்து நடக்காது. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி டேவ் மெல்ட்சர் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நீங்கள் இவ்வளோ தூரம்லாம் வந்து யோசிக்க தேவை கிடையாது. ஸோ எட்ஜுக்கும் ஜான்சனாய்க்குமான மேட்ச் நடக்கும். ஸோ இல்லை இவருக்குள்ள மேட்ச் தான் இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு மேலே நம்ம எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ணி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, WWE வந்து ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ ஜான்சனா விசஸ் அந்த ஒருத்தருக்கான மேட்ச் வந்து ஆல்ரெடி வந்து ஸோ WWE வந்து பிளான் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணி லாக் பண்ணிட்டாங்களாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து டாமினிக் மஸ்டீரியோட பேர் ஹையாக போயிட்டுருக்கு. ஸோ ஜான்சனா விசஸ் டாமினிக் மஸ்டீரியோட மேட்ச் தான் அங்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ WWE plan பண்ணிட்டாங்கன்னா ஸோ அதுதான் நடக்கும். அதே மாதிரி WWE வந்து அதை ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. பட் அது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து வச்சிருக்கிறாங்க. அது எப்போ தேவையோ அப்போ வந்து அந்த ஆப்போனண்ட் வந்து ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா WWE வந்து இப்போ அதை ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால எட்ஜ் வந்து அதுவும் அதே மாதிரி எட்ஜ் விசஸ் ஜான்சனாய்க்கான மேட்ச் வந்து ஸோ WWE பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் காணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு விஷயத்த புரிஞ்சுடுங்க. ஸோ WWEக்கு எட்ஜ் விசஸ் ஜான்சனாய்க்கான மேட்ச் பண்ணுறது பிடிக்கல. ஸோ அவங்க அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து காணிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுமாரி ஜான்சனாய்க்கு வந்து அவரோட கடைசி மேட்சுக்கான ஆப்போனண்ட்டை WWE already வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து புரிஞ்சுக்கிடுங்க.